Bigg Boss Bigg Boss eight Tamil. So இந்த வருடம் பிக் பாஸ் தமிழ் விஜய் டிவியில் இல்லை, இந்த சேனல்லாம் நடத்த போறாங்க. விஜய் சேதுபதி கடைசி நிமிடத்தில் விலகினார். பிக் பாஸுக்கு மீண்டும் கமல்ஹாசனிடம் பேச்சு. ஸோ மக்களை ஒன்னே ஒன்று தான், ஒருத்தங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் தெரிஞ்சும் வருஷா வருஷம் ஒரே மாதிரியான பொய்களை சொல்லக்குள்ள அதை போய் பார்க்குற ஒரு கூட்டம் இருக்கும். அப்ப அந்த கூட்டம் பார்க்கும் அப்படின்னு தான் இவன் இவங்களை ஏமாத்தலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த பொய் சொல்றவங்களுக்கு வரும். அப்போ ஒருத்தன் பொய் சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் வருஷா வருஷம் அவங்கள போய் பார்க்கறது, அவங்க கிட்ட கேள்வி கேட்கறது, அப்ப அப்படி பண்ற மக்கள் மீது தப்பா இல்ல அந்த பொய் சொல்ற நபர்கள் மீது தப்பா? ஓகே, இந்த வீடியோல வந்து பிக் பாஸ் எயிட் தமிழ் தொடர்பாக பல பொய்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு உண்மைகளை சொல்ற ஒரு வீடியோ இது. பல பேரோட கேள்விகள் வருஷ வருஷம் இந்த சில பேர் பல பேர் பொய்கள் சொல்லுவாங்க, நம்ம உண்மைகளை சொல்லுவோம், கடைசியில் நம்ம சொன்னது நடந்திருக்கும். அது மாதிரி இப்போ சில விடயங்களுக்கான ஒரு பதில். அடுத்தது இந்த வருடம் பிக் பாஸ் எயிட் தமிழ்ல மூன்று விடயங்கள் கண்டிப்பா வந்து இருக்கவே இருக்காது. அதே நேரத்தில் பல விடயங்கள் வந்து இருக்கும். நான் இப்போ சொல்ல சொல்றதை வேணும்னா எழுதி வச்சுக்கொள்ளுங்க, இல்லைன்னா மனசுல வச்சுக்கொள்ளுங்க. பிக் பாஸ் எயிட் தமிழ் நடக்கக்குள்ள அது அப்படியே நடக்கும். அடுத்தது வந்து இந்த வாட்டி பிக் பாஸ் எயிட் தமிழ்ல பல தெரிந்த முகங்கள், பல ஃபாலோவர்ஸ் இருப்பவர்கள், அதான் உதாரணத்துக்கு ஒருத்தங்க வீடியோ போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு லட்சக்கணக்கில் வியூ போகும். அப்படியான நபர்கள் seventy to seventy five percent வருவார்கள். அதற்கான காரணம் என்ன அப்படின்றது. அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு இன்று கிடைக்கப்பெற்ற ரெண்டு போட்டியாளர்கள் தொடர்பான விவரம். இந்த விடயத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. இப்போ doctors, engineers, teachers, software engineers இப்படின்ற மாதிரி மன்னிக்கணும், இப்படின்ற மாதிரி யூடியூபர் அப்படின்றதும் ஒரு வேலை, ஒரு ஒர்க். நம்ம கம்பெனிக்கு போகிறோம், அங்கே வந்து இல்லை ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒர்க் பண்ணுறோம், சம்பளம் வந்து அங்கே இருக்க முதலாளி தாராங்க, இல்லை அரசாங்கம் தருது, அதை வச்சு நம்ம வாழ்க்கையை நடத்துகிறோம். அதே மாதிரி தான் யூடியூப் அப்படின்றது ஒரு கம்பெனி. அது வந்து அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனிகள் நம்ம இருக்கிற நாட்டில் நம்மளோட பேங்குக்கு காசை வந்து அனுப்புவார்கள், அதை வச்சு வாழ்க்கை நடத்துகிறோம். ஸோ இந்த தொழிலை வந்து நான் வந்து மதிக்கிறேன். நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், திரும்பவும் சொல்கிறேன். நான் வந்து இதற்கு முதல் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ண நான் விட்டாச்சு. எனக்கு பிடி அது அப்பா அம்மா தான். எனக்கு பிடிச்சது இந்த media, YouTuber, Tamil cinema, I'm a gamer, சரிங்களா? அப்போ நான் செய்கிற தொழிலுக்கு நான் வந்து மரியாதை கொடுக்குறேன், சரிங்களா? ஏன்னா இப்பெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு இருக்கக்குள்ள cinema reviewers, Bigg Boss reviewers, food reviewers இப்படின்னு இருக்கக்குள்ள இவங்க காசுக்காக எதுவுமே பண்ணுவாங்க, பொய் சொல்லுவாங்க அப்படின்ற அந்த ஒரு பேர் வரைக்கும் அது சத்தியமா மனசை வந்து பாதிக்குது. ஏன்னா எனக்கு இந்த தொழில் என்னை எங்கேயோ கொண்டு போயிருக்கு, சரிங்களா? என்னோட வாழ்க்கையை வந்து மாத்திருக்கு. அதுக்கு காரணம் நீங்க பார்க்குற நீங்க ஆரம்பத்துல இருந்து என்னோட வீடியோக்களை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். நான் இந்த மேக்கப்பு, இந்த லைட்டிங்கு அதெல்லாம் நம்புற ஆள் இல்லை. நான் சொல்ற வார்த்தை, நான் கொடுக்கிற கண்டென்ட், அதுல அந்த உண்மைதான் என்ன இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத என்ன இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு, சரிங்களா? ஜஸ்ட் பிக் பாஸ் ரிவ்யூ மட்டும் வச்சு மூணு சேனல் உருவாக்கியிருக்கேன், இவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்து எடுத்திருக்கேன் அப்படின்னா என்னுடைய உண்மை. அப்ப நான் அப்போ என் தொழிலில் இருக்கிறவங்களும் அப்படி இருக்கணும்னா நான் ஆசைப்படுவேன். ஆனா பல பேர் வந்து அடிச்சு விட்டு கொண்டிருக்க கூட அது கவலையா இருக்கு. ஏன்னா ஒருத்தன் பண்ணா அது எல்லாரையுமே வந்து ஆ அங்க பாரு இவனுங்க இதைத்தான் பண்ணுவாங்கன்னு வரும் இல்ல. அது ஓகே விடுங்க, நான் மனசுல பட்டதை சொல்லியிருந்தேன். ஸோ அதுல பொய்கள் என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸை வந்து விஜய் டிவி நடத்தாது, வேற ஒரு டிவி நடத்தும்னு சில பேர் சொல்றாங்க. அதையும் ஒரு கூட்டம் போய் பார்க்குது. அதுல கவலை என்னன்னா, உண்மையா சொல்லைக்குள்ள வர்ற கூட்டத்தை விட பொய்யா சொல்லைக்குள்ள வர்ற கூட்டமும் அதை ஆதரிக்கிற கூட்டமும் அப்படியான நபர்களை உச்சத்துல வைக்கிற கூட்டம் தான் அதிகமா இருக்கு. அதை இதை இவங்களால தான் வந்து அந்த தகுதியான இடத்துல தகுதியான நபர்கள் இப்ப வரைக்கும் இருக்க முடியாம இருக்கு. ஏன்னா போலிகளை இவங்களே தூக்கி விடுறாங்க. வாரசா வாரசா ஏமாத்தி கொண்டிருப்பானுங்க. நான் கொமனா நான் எல்லா இடத்துலையும் இது நடக்குது, எல்லா துறையிலையும் நடக்குது, சரிங்களா? ஓகே, பிக் பாஸ் வந்து விஜய் டிவி தான் இந்த வருடமும் நடத்துவார்கள், இனிமேல் வர்ற வர்றவும் வருடமும் நடத்துவார்கள், சரிங்களா? அடுத்தது வந்து சில பேர் வந்து இப்போ மாஸ்டர் ஏதோ விஜய் சேதுபதி அவர்கள் இதற்கு முதல் நடத்தின ஒரு ஷோன்னு வந்துச்சுல்ல அது, அதுக்கப்புறம் அர்ஜுன் சார் அவர்கள் நடத்தினாங்கல்ல சர்வைவா அப்படியான ஷோ, அது மாதிரி பிக் பாஸும் போயிரும் அப்படின்னு சில பேர் வந்து சொல்லி கொண்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லை. பிக் பாஸ்ன்றது பிக் பிரதர்லேருந்து ஹிந்திக்கு வந்துச்சு, சரிங்களா? ஹிந்தில இருந்து கன்னடா, அதுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், மராத்தி அப்படின்னு இன்னும் வேற லாங்குவேஜ்லையும் வந்து போக இருக்கு. ஸோ இது ஒரு பெரியது ஒரு நெட்வொர்க். ஸோ ஆல்ரெடி பல சீசன் பல லாங்குவேஜில் சக்ஸஸ் ஆன ஒன்று. இப்போ இவங்க கமல்ஹாசன் அவர்கள் வெளியில போனபடியா கமல்ஹாசன் அவர்களுக்கு என்ன சொல்லலாம், ரெண்டு நாள்ல படுதோல்வி அடைந்த படத்தை ஐநூறு கோடி முந்நூறு கோடின்னு வட சுட்டாங்கல்ல அந்த கூட்டம், சொம்பு தூக்குற கூட்டம், அவங்க தான் இப்படியான நெகட்டிவிட்டிகளை பிக் பாஸுக்கு பரப்பி கொண்டிருக்காங்க, பிக் பாஸ் தமிழுக்கு. அப்ப தோல்வி அடைஞ்ச ஒரு ப படம் கமல்ஹாசன் அவர்களுடைய இந்தியன் பாகம் ரெண்டு, ஒரு ரெண்டு நாள் கூட ஓடாத படம். என்னோட ஃப்ரெண்டு ரெண்டாவது நாள் ஷோ வந்து பத்து பேரோட தியேட்டர்ல இருந்து பார்த்தான். அந்த படத்தை ஐநூறு முந்நூறு கோடின்னு வட சுட்டவர்கள் இப்ப எப்படிப்பட்ட பொய்யான ரிவ்யூ கொடுப்பார்கள்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நபர்கள் வந்து ஒரு வன்மத்தை வந்து இந்த பிக் பாஸ் மேல வந்து காமிச்சு கொண்டிருக்கார்கள், சரிங்களா? அப்போ இந்த Bigg Boss Telugu Bigg Boss உதாரணத்துக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்டிஆர் அவர்கள் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சீசன் த்ரீ நானி அவர்கள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நாகார்ஜுனா சார் அவர்கள் வந்தாங்க. ஒரு சீசன் ஹிட் ஆகலைன்னா அடுத்த சீசனுக்கு ஆட்களை மாற்றுவாங்க, கோஸ்ட்டை மாற்றுவாங்க. ஆனால் அந்த பிக் பாஸை வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் ஹிட்டு தான். ஏன்னா மக்கள் விரும்பினது கமல்ஹாசன் நடத்தக்கூடாது, வேறொரு நபர் நடத்தணும் என்பதுதான். ஸோ அப்போ இந்த கமல்ஹாசன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நபர்கள், அப்டேட் கொடுக்குற நபர்கள், இந்த பிக் பாஸுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை பரப்புற மாதிரி பல ஒரு எதிர்மறை விமர்சனங்களை பரப்புறது ரொம்ப கவலைக்குரிய விடயமா இருக்கு. ஸோ மக்கள் சொல்ற விட மக்களுக்கு நான் சொல்றது என்ன நடந்தாலும் இந்த பிக் பாஸ் வந்து ஹிந்தி பிக் பாஸை போல தமிழ் பிக் பாஸும் பல சீசன்கள் போகும், அதுல எந்த மாற்றமும் வந்து இருக்காது, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் எயிட் தமிழ்ல மூன்று விடயங்கள் கண்டிப்பா இருக்காது, சரிங்களா? அரசியல். வீக்கெண்ட் எபிசோட கமல்ஹாசன் அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்க வேண்டிய போட்டியாளர்கள் கேள்வி கேட்கிறாரோ இல்லையோ தெரியல, அவருடைய இஷ்டத்துக்கு ஏதோ பேசி கொண்டிருப்பார் டிவியை பார்த்து. அவர் அவரை பார்த்து சொல்றாரோ அப்படி தெரியும். அப்படிதான் நான் பல தடவை நினைச்சிருப்பேன், முக்கியமா சீசன் செவன்ல அந்த அரசியல் எல்லாமே அந்த நாடகம் எல்லாம் இருக்காது, சரிங்களா? நம்ம நிம்மதியா பார்க்கலாம், எல்லாருமே நிம்மதியா பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தகம் அப்படி இப்படின்னு போட்டு இந்த பிக் பாஸ்ல எல்லா கோஸ்ட்டுமே Salman Khan sir, Nagarjuna sir, Mohanlal sir, Sudeep sir எல்லாருமே வந்து அந்த பிக் பாஸ்ல ஒன்றரை மணி நேரத்தை அந்த பிக் பாஸுக்காக மட்டும்தான் பாவிப்பார்கள். நம்ம தமிழ் பிக் பாஸ்ல மட்டும்தான் இஷ்டத்துக்கு நடந்துச்சு, கோஸ்டோட இஷ்டத்துக்கு நடந்துச்சு. அது வந்து இந்த வாட்டி அப்படியெல்லாம் வேற டாபிக்குள்ள போகாது. பிக் பாஸ் பற்றிய டாபிக் மட்டுமே வீக்கெண்ட்ல நடக்கும், சரிங்களா? அடுத்தது ஃபேவரிசம், இன்ஃபுளுன்ஸ் கோஸ்ட் மூலம் நடக்காது. கமல்ஹாசன் அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன்ல தான் பாபா செல்லத்துரை அவர்கள், மாயா அவர்கள், நிக்ஷன் இப்படியான நபர்கள் உள்ளுக்குள்ள வந்தாங்க, ஜோபிகா இப்படியான நபர்கள். அப்படியான இன்ஃபுளுன்ஸ் வந்து கண்டிப்பா இந்த சீசன் எயிட்ல நடக்கவே நடக்காது. விஜய் சேதுபதி அவர்கள் இந்த சீசன் எயிட் மட்டுமில்லை எந்த சீசன்லயுமே பண்ண மாட்டாரு. ஏன்னா அவர் நம்மளை போல கஷ்டப்பட்டு இந்த சினிமாக்குள்ள வந்து இப்ப உச்சத்தில் இருக்கிற ஒரு நபர். அவருக்கு இன்ஃபுளுன்ஸும் பிடிக்காது, ரெக்கமெண்டேஷனும் பிடிக்காது. அவர் திறமைக்கு தான் முதலிடம் கொடுப்பாரு, சரிங்களா? ஸோ இந்த மூன்று விடயங்களும் இந்த சீசன் எயிட்ல கண்டிப்பா இல்லை, நடக்காது. என்னென்ன இருக்கும்னா ஃப்ரீடம். யுகேந்திரன் சார் அவர்கள் சீசன் செவன்ல போனவர் சொல்லியிருப்பாரு, கமல்ஹாசன் அவர்கள் தனக்கு வேண்டப்பட்ட நபர்களை மட்டும்தான் வீக்கெண்ட்ல பேச வைப்பாரு, மற்ற நபர்களை பேசவே விட மாட்டாருன்னு. அந்த சர்வதிகாரம் இந்த முறை பிக் பாஸ் எயிட் தமிழ்ல நடக்காது. மக்கள் விரும்பினவர்கள் உள்ளே இருப்பார்கள், மக்கள் வெறுத்தவர்கள் வெளியில போவார்கள், சரிங்களா? இது மக்களின் ஷோவாக மக்கள் செல்வன் பிக் பாஸ் எயிட் தமிழை வெற்றி பெற வைப்பார். ஓகே, அடுத்தது ஏன் இந்த வாட்டி பிரபலங்கள் அதிகம் அப்படின்னா, ஷோ ஆரம்பிக்கும் முதல்ல இப்படி வன்மத்தை கக்கி கொண்டிருக்கானுங்க கமல்ஹாசன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க, அப்டேட் கொடுக்குறவங்க. இந்தியன் ரெண்டு பாவம் ரெண்டு ரெண்டாவது நாளே படுதோல்வி அடைஞ்ச படத்தை இருநூறு முந்நூறு கோடின்னு அப்டேட் கொடுத்தவங்கன்னா அவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு நீங்க நினைச்சு பாருங்க, எப்படிப்பட்ட பொய்களை சொல்லுவாங்கன்னு. அப்ப இப்ப ஷோ ஆரம்பிக்கும் முதலே இன்னொரு விஜய் சேதுபதி அவர்கள் டைமுக்கு வரலன்னு சொல்றானுங்க, பிக் பாஸ் வந்து கைமாற போதுன்றானுங்க, பிக் பாஸ்க்கு புதிய கோஸ்ட்ன்றாங்க. அப்ப ஷோ நடக்கக்குள்ள என்னெல்லாம் பண்ணுவானுங்க. அப்ப புதுமுகம் அறிமுகத்தை போட்டுட்டு பிபி அல்டிமேட்டுக்கு சதீஷ் அப்படின்னு ஒருத்தர் போனாரு, என்னாச்சு? ஸோ அதனாலேயே பிக் பாஸ் டீம் வந்து இந்த வாட்டி இப்படியான என்ன சொல்லலாம், காசுக்கு வேலை செய்யற கூட்டம், வன்மத்தை கக்கிற கூட்டம், அதேடம் இருந்து இந்த பிக் பாஸ் என்ற ஒரு பொக்கிஷத்தை பாதுகாப்பதற்காகவே முக்கியமா பிரபலமான நபர்கள் seventy to seventy five percent பேரை உள்ளுக்கெடுத்திருக்காங்க. இது வரவேற்கத்தக்க விடயம், சரிங்களா? இதுதான் மெயின் ரீசன். அடுத்தது கண்டிப்பா இந்த ஷோ ஹிட் ஆகணும். அதற்கு வந்து இப்போ பிரபலங்களிடம் இப்போ பார்த்தீங்கன்னா ராஜு பிரியங்கா போட சீசன் அந்த ரெண்டு பேர் கிடைக்கிற ஃபைட்டே மக்கள் அவ்வளோ ரசிச்சாங்க. கவின், சாண்டி இவங்க ரெண்டு பேருமே அந்த ஷோ வேற மாதிரி கொண்டு போனாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த முறையுமே வந்து பிரபலங்களை வச்சு இந்த ஷோ கொண்டு போகணும் என்பது அவங்களோட இது. இதுவும் மக்களோட விருப்பமா இருக்கு. அந்த மக்களோட விருப்பத்தை விஜய் டிவியும் தமிழ் பிக் பாஸ் டீமும் பூர்த்தி செய்ய செஞ்சு கொண்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது புதிதாக வந்த பேர்கள், நான் நேற்று முந்தநாத்து பதிமூணு பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். அந்த பேர்களோட இன்று எனக்கு புதிதாக வந்த பேர் வந்து இவங்களும் ஒரு ஃபேமஸான யூடியூபர், செல்ஃப்மேட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க, இந்தியா ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் வந்தாங்க. சமீஷ் ஷமீஹா மரியம் அப்படின்றவங்களுடைய பேர் இன்று காலை நமக்கு வந்தது, சரிங்களா? இவங்க இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல எல்லாம் ட்ரெண்டிங்கு. இப்போ பல நட்சத்திரங்களை இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இவங்களுடைய பேர் வந்திருக்கு. அடுத்தது வந்து பாலாஜி முருகதாஸ் அவர்களுடைய நண்பர் முகேஷ் ரவி அவர்கள். இவர் மிஸ்டர் இந்தியா அப்படின்னு நிறைய இதுகள் வின் பண்ணியிருக்காரு. பல சீசன் இவருடைய பேர் வந்துச்சு, வரல. இந்த முறையும் அதே மாதிரி அவருடைய பேர் வந்திருக்கு. வர்றா இல்லையான்றதை பார்க்கலாம், சரிங்களா? மீதி போட்டியாளர்கள் தொடர்பான விவரத்தை நேற்று போட்ட வீடியோக்கள் இருக்கு, பாருங்க. மக்களே, எல்லாத்தையும் வளர்த்து விடுறது நம்ம தான், சரிங்களா? ஒருத்தன் தொடர்ந்து பொய் சொல்றான்னா ஏமாறுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, என்ன சொன்னாலும் ஏமாறுவாங்கன்ற அதில் தான் பண்றான். நீங்க விட்டீங்கன்னா அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க, சரிங்களா? நன்றி.